ஜலப்பிரளயம் வருகிற வரைக்கும் அவர்களுக்குள்ளே உணர்வே இல்லாமல் இருந்தது.
Until the day when Noah entered the ark, and when they saw the flood, they did not have any feeling in the heart.
Noah அதை குறித்து தன் மனைவி பிள்ளைகளுக்கும் தன் மகன்மார்களை திருமணம் செய்ய இருக்கிற மருமக்கமார்களுக்கு சொல்லிக்கொண்டே இருந்தார். அதே போல ஜனங்களுக்கு இந்த எச்சரிப்பை கொடுத்து கொண்டே இருந்தார்.
But Noah was keeping on warning his wife, his sons and daughters-in-law, the same way he was warning the people also in the nation.
யார் அதை குறித்து உணரல,
Nobody realized about it.
உணர்வடைய முடியல.
They were not at all able to realize,
ஏன்னா அந்த நாட்களில இருந்த பாவம் அப்படி இருந்தது.
because the sins of those days were so terrible.
அவருடைய பாவம் கொடியதா இருந்தது.
The sins were so terrible.
அதனாலே தேவன் பார்த்தாங்க, அவர் பூமியை அழிக்க அவர் திட்டம் செய்தாங்க.
So God overlooked the earth and he wanted to destroy the earth.
ஜனங்களுக்கு மனம் திரும்ப சில காலங்கள் கொடுத்தாங்க.
He gave some time for the chil-, people to repent.
ஏதோ சொன்ன உடனே ஜலப்பிரளயத்தை வர வைத்து அழிக்கவில்லை.
Not at once he prophesied, he let the flood come into the world.
Noah ஏறக்குறைய தன்னுடைய அந்த தரிசனத்தை பெற்று நூறு ஆண்டுகளுக்கு மேலாக அதை குறித்து பிரசங்கித்துக் கொண்டிருந்தார்.
Noah was preaching about righteousness and, and the prophecies to the people for nearly hundred years.
ஜனங்கள் உலகத்தினுடைய மோக உலக லௌகிக உலகத்தில் உள்ள ஆசா பாசங்கள் ஜனங்களை தேவனிடத்தில் சேர விடாதபடி உலக பாவங்கள் அவர்களை ஆழ்த்தியது.
People were attracted by the worldly pleasures and the worldly sin, and they were not able to get attached to God.
தேவ பிள்ளையே, Noah நாட்களிலே என்ன நடந்தது?
Children of God, in the days of Noah, what happened?
நோவாவாகிய வெறும் எட்டு பேர் மாத்திரம் என்ன செய்தார்கள்? பேழையிலே பிரவேசித்தார்கள்.
Including Noah, only eight people went inside the ark.
நம்ம ரெண்டு பேதுரு இரண்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில் இப்படியாக வாசிக்கிறோம்.
In Second Peter chapter two, verse five,
பூர்வ உலகத்தை தப்ப விடாமல் நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவா முதலான எட்டு பேரை காப்பாற்றி அவபக்தி உள்ளவர்களை நிறைந்த உலகத்தின் மேல் ஜலப்பிரளயத்தை வரப்பண்ணினார்.
if he did not spare the ancient world, but preserved Noah, a herald of righteousness, with seven others, when he brought a flood upon the world of the ungodly.
இதெல்லாம் எதற்காக வைத்திருக்கிறாங்க அப்படின்னா,
Why all this is kept?
பிற்காலத்திலே அவபக்தியாய் நடக்கிற, அநியாயத்திலே நடக்கிற, பாவத்திலே நடக்கிற, துன்மார்க்கத்திலே நடக்கிற, தேவ எச்சரிப்பு சத்தத்திற்கு செவி கொடுக்காமல் போகிற, ஏனோதானோன்னு வாழ்கிற அவர்கள் இதை பார்க்க வேண்டும், கேட்க வேண்டும், இதனாலே அவர்கள் மனம் திரும்ப வேண்டும் என்பதற்காக திருஷ்டாந்தமாய் வைத்திருக்கிறாங்க.
Why all this is kept as an example? Because people who are ungodly, people who live as they like, people who don't have spiritual realization, God has written all this.
தேவ பிள்ளையே, ஒன்னு பேதுரு நாலு பதினெட்டு இப்படியாய் சொல்லுகிறது,
Children of God, First Peter four eighteen says,
நீதிமான் ரட்சிக்கப்படுவது அரிதானால் பக்தி இல்லாதவனும் பாவி எங்கே நிற்பான்?
and if the righteous is scarcely saved, what will become of the ungodly and the sinner?
கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிற வாசிக்கிற ஆம் தேவனுடைய ஜனங்களே, ரட்சிக்கப்பட்ட நீதிமானே, இந்த சத்தத்திற்கு செவி கொடாமல் மனம் போன போக்கிலே அதை நிர்விசாரமாய் எடுத்துக்கொண்டு நாம் இருப்போமேயானால் இதை கேளாதவர்கள் என்ன ஆவார்கள்?
Believers and spiritual people who are reading the Bible, who are listening to the word of God, even if they are scarcely saved, the righteous is not yet saved, and what will be the condition of the ungodly and the sinner?
நமக்கு ரெண்டாயிரத்தி நாலு டிசம்பர் இருபத்தி ஆறுக்கு முன்பாக சுனாமி என்றால் என்ன என்று யாருக்குமே தெரியாது.
Before December twenty-fourth, two thousand four, none of us know about tsunami.
சுனாமி அப்படின்னா என்னன்னே தெரியாது.
We don't know about tsunami.
ரெண்டாயிரத்தி நாலிலே டிசம்பர் இருபத்தி ஆறிலே வந்த சுனாமிலே ஏறக்குறைய ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் மரித்தார்கள்.
In the year two thousand four, December twenty-sixth, that tsunami, nearly two lakhs thirty thousand people died.
இதுல சில தேசங்கள் India, Indonesia, Bangladesh, Malaysia, Maldives, Myanmar, Singapore, Sri Lanka, Thailand இப்படிப்பட்ட தேசங்கள் பாதிக்கப்பட்டது.
And many nations were affected due to this: India, Indonesia, Bangladesh, Malaysia, Maldives, Myanmar, Singapore, Sri Lanka, and Thailand.
அநேகர் தன்னுடைய உடைமைகளை இழந்தார்கள், தன்னுடைய உறவுகளை இழந்தார்கள், எல்லாவற்றையும் இழந்து போனார்கள்.
Most of the people lost their belongings, their relatives, and everything.
இந்தியாவிலே ஏறக்குறைய பத்தாயிரத்தி எழுநூறு பேர் மரித்தார்கள்.
In India, nearly ten thousand two hundred people died.
ஐயாயிரத்தி அறுநூறு பேர் மாயமானார்கள்.
five thousand six hundred people don't know where they were.
ஆயிரக்கணக்கானோர் படுகாயமடைந்தார்கள்.
Many thousands people were hurt and wounded.